பதிமூன்று வயதில் திருமணம், பதினேழு வயதில் நான்கு குழந்தைகளுக்கு தாய். பாகிஸ்தானில் குழந்தை திருமணத்தால் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வறுமையில் வாடும் பலரில் இக்ராவும் ஒருவர்.
क्या करे, माँ प्यो का भला।
என்ன செய்வது, என் பெற்றோர்கள் தான் என்னை கஷ்டத்தில் தள்ளிவிட்டார்கள். சாப்பிட்டுவிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டிய வயதில் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். இது அவர்களின் முடிவு, என் முடிவல்ல. நான் எப்போதுமே திருமணத்திற்கு ஆசைப்பட்டதில்லை.
பதிமூன்று வயதிலேயே இக்ரா அவரது உறவினர் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டார். தற்போது பதினேழு வயதாகும் அவர் நான்கு குழந்தைகளுக்கு தாயாக உள்ளார். ஐநாவின் கூற்றுப்படி பாகிஸ்தானில் பதின் வயது பெண்களில் ஆறில் ஒருவருக்கு சிறு வயதிலேயே திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. இன்றைய நிலவரப்படி பாகிஸ்தானில் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பெண் குழந்தைகள் திருமண உறவுக்குள் தள்ளப்பட்டவர்கள்.
முதலாவதாக எனக்கு பெண் குழந்தை வீட்டிலேயே பிறந்து இறந்துவிட்டது. எனக்கே சிறிய வயது, அதனால் குழந்தை பிழைக்கவில்லை. அவள் ஆரோக்கியமாக தான் பிறந்தாள். ஆனால் பிரசவத்தின் போது நான் மோசமான சிக்கல்களை அனுபவித்தேன். இரண்டு மூன்று மாதங்களுக்கு மருத்துவமனையில் இருந்தேன். சுற்றி என்ன நடந்தது என்பதே எனக்கு தெரியாது.
இக்ரா தற்போது கருவுற்றிருக்கிறார். தற்காலிக குடிசை பகுதியில் கால்வாய்கள் இல்லாமல், சுத்தமான குடிநீர் இல்லாமல், அடிப்படை சுகாதார வசதிகள் இன்றி வாழ்கிறார். குழந்தை பிறப்பால் நேரும் அபாயங்களை பற்றி அவருக்கு கற்பிக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்து முதல் பத்தொன்பது வரையிலான பதின் வயது பெண்களுக்கு பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை மட்டுமே இருபது லட்சத்தை தொடும். வறுமை, பிற்போக்குத்தனமான கலாச்சாரம், காலநிலை மாற்றங்களால் இக்ராவை போன்ற பெண்கள் மிக இளம் வயதிலேயே திருமணம் செய்ய நிர்பந்திக்கப்படுகின்றனர். பெரும்பாலும் உறவினர்களில் ஒருவரையே இவர்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். சில நேரங்களில் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே கூட திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது.
அப்போது எனக்கு பதிமூன்று அல்லது பதினான்கு வயது இருக்கும். என் கணவருக்கு பதினைந்து அல்லது பதினாறு இருக்கும். எங்களுக்கு எதுவும் புரியவில்லை. ஆனாலும் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். எங்களை சுமையாக நினைத்தார்கள். எங்களை வீட்டில் வைத்துக் கொள்வதை அவர்கள் விரும்பவில்லை. வறுமையில் இருந்தால் பணத்தை பெற்றுக்கொண்டு பெண்களை திருமணம் செய்து வைத்து விடுவார்கள்.
பாகிஸ்தானில் சட்டப்பூர்வ திருமண வயது பதினாறாக உள்ளது. ஆனால் மோசமான சட்ட அமலாக்கத்தால் பன்னிரண்டு சதவீத பெண்கள் பதினைந்து வயதுக்கு முன்பாகவே திருமணம் செய்து வைக்கப்படுகிறார்கள். பல சமூகங்களில் பொருளாதார கலாச்சார அழுத்தங்கள் தான் குழந்தை திருமணங்களுக்கு முக்கிய காரணம். வறுமையில் வாடும் பெற்றோர்கள் குழந்தை திருமணங்களில் கிடைக்கும் வரதட்சணையை நிதி சிக்கலை தீர்க்கும் வழியாகவே பார்க்கிறார்கள்.
முடிவெடுக்கும் உரிமையிலிருந்து பெண்களை விலக்கி வைப்பதுதான் பல சமயங்களில் இந்த கொடுமைக்கான காரணம். அவர்களிடம் சம்மதம் கேட்பதே அரிதானது. அதற்கு பதிலாக குடும்பங்கள் அவர்களின் மீது வாழ்க்கையே மாற்றும் முடிவுகளை திணிக்கிறார்கள்.
பாகிஸ்தானில் குழந்தை திருமணங்களால் சிறுவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். பதின் வயதிலேயே ராஜாவுக்கு திருமணமாகிவிட்டது. கல்வியோ வேலை செய்வதற்கான திறனோ இல்லாமல் வறுமையில் சிக்கிய அவர் வாழ்வாதாரத்திற்காக தற்போது பழைய பொருட்களை சேகரிக்கிறார்.
மீசை வளர்வதற்கு முன்பாகவே பெரியவர்கள் எங்களுக்கு திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். வீட்டை விட்டும் துரத்தி விடுகிறார்கள்.
போதிய கல்வி அறிவு இல்லாததாலும் வறுமையாலும் குழந்தை திருமணங்களால் வீடுகளில் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளும் நிலவுகின்றன.
சிறு வயதில் திருமணம் செய்து வைக்கப்படுவதால் எப்படி குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதே எங்களுக்கு புரிவதில்லை. இருந்தாலும் எங்களுக்கு நாங்களும் எங்கள் குழந்தைகளும் தான் இருக்கிறோம். வேறு யாரை நம்புவது? எங்களுக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல உணவு கூட இல்லை. இது ஒரு வாழ்க்கையே இல்லை. இது கழுதையின் வாழ்க்கையை போன்றதுதான். எங்கள் குழந்தைகளை பாருங்கள். இந்த தற்காலிக குடிசைகளில் வாழ்கிறோம். சரியான வீடும் இல்லை, வருமானமும் இல்லை, எதுவும் இல்லை.
कारोबार नहीं है।